ஹலோ,
எதுவும் வேண்டாம், வைங்க.
எங்க?
ஹலோ, எதுவும் வேணாங்கிறல்ல, ஃபோன் பண்ணாதீங்கன்னா கேட்க மாட்டீங்களா?
ஹலோ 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 ஹலோ, எங்க ஈஸ்வரி பேசுறேங்க. போன்ல ஒரு பொண்ணோட வாய்ஸ் வந்தாலே அது கஸ்டமர் கேர் தானா? என்னங்க நீங்க? நீங்க பேசுறத பார்த்தா எந்த பொண்ணுகிட்டயும் பேசுனதில்ல போலயே. பரவாயில்ல, அதுவும் நல்லதுதான்.
இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
நான் பண்ணலையே, நீங்க தாங்க பண்ணீங்க.
நான் பண்ணலையே.
பின்ன நானே உங்களுக்கு வாண்டடா ஃபோன் பண்றேனா? உங்க கூட பேசணும்னு தோணுச்சு, அதுக்கு தான் கால் பண்ணேன்னு சொல்றதுக்கு ஏன் இவ்ளோ கூச்சப்படுறீங்க நீங்க? அது இருக்கட்டும், உங்க அம்மா கல்யாணத்தை பத்தி சொன்னாங்களா?
நானே கேட்கணும்னு நினைச்சேன். இது உங்க வீட்டில் எடுத்த முடிவா?
ஏன் கேக்குறீங்க?
உங்களை கேட்டு முடிவெடுத்தாங்களா இல்லை உங்களை கட்டாயப்படுத்துனாங்களான்னு தெரிஞ்சுக்க தான்.
புரியுது புரியுதுங்க. நான் எங்க உங்களை வேண்டான்னு சொல்லிடுவேனோன்ற பயத்துல பேசுறீங்களா?
அப்படிலாம் இல்லைங்க.
இத பாருங்க, உங்களுக்கு அந்த பயமே வேண்டாம். இது என் சம்மதத்தோட எடுத்த முடிவுதான். நான் உங்களை விட வசதியான வீட்டு பொண்ணு, அழகும் கூட. அப்படி இருக்கிறப்போ எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்னு உங்களுக்குள்ள இருக்கிற சந்தேகத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நானே உங்களை கல்யாணம் பண்ணிக்க சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லையே. எங்களுக்கு நிறைய சொத்து இருக்குதான், ஆனாலும் நான் இந்த அந்தஸ்தெல்லாம் பெருசா நினைக்கிறதே இல்ல. அதனால நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, நான் உங்களை ரிஜெக்ட் எல்லாம் பண்ண மாட்டேன். என்ன இப்ப நிம்மதியா?
சரிங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வெளியில் கிளம்புறேன். நான் அப்புறமா பேசுகிறேன்.
ஆ, okay okay, by.
நம்ம சம்மதத்தை பற்றி கேட்காம இவ பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்கா.